ஜெய் ஸ்ரீராம். சனீஸ்வரர் பரிகார பிரார்த்தனை பாடல். அடியேன் முகச்சித்தர் என்னை தொட்டு உலகளாவிய பக்தர்களுக்கான பரிகார பாடல் அனைவருக்காகவும் ஆண்டவன் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன். நீங்களும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிரார்த்தனை. திருநள்ளாறு நகரில் வாழும் ஈசனே சனீச்சரனே, திருநள்ளாறு நகரில் வாழும் ஈசனே சனீச்சரனே, நீதி தேவனே என்று உன்னிடம் சரண் புகுந்தோம். நீதி தேவனே என்று உன்னிடம் சரண் புகுந்தோம். நம்பியே வந்த எம்மை நலமாக காத்தருள்வாய். நம்பியே வந்த எம்மை நலமாக காத்தருள்வாய். அஷ்டமாக அர்த்தாஷ்டமாக ஏழரை கால நாயகனே காத்தருள்வாய். அஷ்டமாக அர்த்தாஷ்டமாக ஏழரை கால நாயகனே காத்தருள்வாய். பல தெய்வ பாடல்களை பாடியே பணிந்த நாங்கள், பல தெய்வ பாடல்களை பாடியே பணிந்த நாங்கள், உன்னையும் பாடி வந்து நின் பாதம் தொழுது நின்றோம். உன்னையும் பாடி வந்து நின் பாதம் தொழுது நின்றோம். பார்வையில் நேசம் காட்டி பாசமாயம்மை பாரு, பார்வையில் நேசம் கூட்டி பாசமாயம்மை பாரு. பளிங்கு போலாக எம் வாழ்வு பக்தியாய் உனை தொழுதோம். பளிங்கு போல எம் வாழ்வாக பக்தியாய் உமை தொழுதோம். திருநள்ளாறு நகரில் வாழும் ஈசனே சனீச்சரனே, திருநள்ளாறு நகரில் வாழும் ஈசனே சனீச்சரனே, நீதி தேவனே என்று உன்னிடம் சரண் புகுந்தோம். நீதி தேவனே என்று உன்னிடம் சரண் புகுந்தோம். நம்பியே வந்த எம்மை நலமாக காத்தருள்வாய். நம்பியே வந்த எம்மை நலமாக காத்தருள்வாய். அஷ்டமாக அர்த்தாஷ்டமாக ஏழரை கால நாயகனே காத்தருள்வாய். அஷ்டமாக அர்த்தாஷ்டமாக ஏழரை கால நாயகனே காத்தருள்வாய். பொன்காக வாகனத்தில் வலம் வரும் சனீச்சரனே, பொன்காக வாகனத்தில் வலம் வரும் சனீச்சரனே, நல தீர்த்தத்தில் நீராடி நலம் வேண்டி வலம் வந்தோம் நாங்கள். நல தீர்த்தத்தில் நீராடி நலம் வேண்டி வலம் வந்தோம் நாங்கள். கடன் கவலை பழி பாவங்கள் செய்யாத செயல் குற்றங்கள் கடன் கவலை பழிபாவங்கள் செய்யாத செயல் குற்றங்கள் செக்கினுள் எம்மை வைத்து பிழிந்தது போதுமப்பா. செக்கினுள் எம்மை வைத்து பிழிந்தது போதுமப்பா. திருநள்ளாறு நகரில் வாழும் ஈசனே சனீச்சரனே. திருநள்ளாறு நகரில் வாழும் ஈசனே சனீச்சரனே. நீதி தேவனே என்று உன்னிடம் சரண் புகுந்தோம். நீதி தேவனே என்று உன்னிடம் சரண் புகுந்தோம். நம்பியே வந்த எம்மை நலமாக காத்தருள்வாய். நம்பியே வந்த எம்மை நலமாக காத்தருள்வாய். அஷ்டமாக அர்த்தாஷ்டமாக ஏழரை கால நாயகனே காத்தருள்வாய். அஷ்டமாக அர்த்தாஷ்டமாக ஏழரை கால நாயகனே காத்தருள்வாய். மெத்தனமாய் நீ நடக்காதே பித்தனாக எம்மை ஆக்காதே. மெத்தனமாய் நீ நடக்காதே பித்தனாக எம்மை ஆக்காதே. சக்தியோடு வாழும் சிவபக்தன் யாம் எமை மறக்காதே. சக்தியோடு வாழும் சிவன் பக்தன் யாம் எமை மறக்காதே. கோள்களில் கோணவன் நீயே நெடு நாட்கள் ஆட்சியும் உனதேயாகும். கோள்களில் கோணவன் நீயே நெடு நாட்கள் ஆட்சியும் உனதேயாகும். பட்டதுயர் போதும் என்று பார்த்திடுவாய் எம்மை நீயே. பட்ட துயர் போதும் என்று கருணையாய் பார்த்திடுவாய் எம்மை நீயே. திருநள்ளாறு நகரில் வாழும் ஈசனே சனீச்சரனே. திருநள்ளாறு நகரில் வாழும் ஈசனே சனீச்சரனே. நீதி தேவனே என்று உன்னிடம் சரண் புகுந்தோம். நீதி தேவனே என்று உன்னிடம் சரண் புகுந்தோம். நம்பியே வந்த எம்மை நலமாக காத்தருள்வாய். நம்பியே வந்த எம்மை நலமாக காத்தருள்வாய். அஷ்டமாக அர்த்தாஷ்டமாக ஏழரை கால நாயகனே காத்தருள்வாய். அஷ்டமாக அர்த்தாஷ்டமாக ஏழரை கால நாயகனே காத்தருள்வாய்.
பயனுள்ள பக்தியான பரவசமான தெய்வீக விஷயங்கள் அனைவரையும் சென்றடைய அனைவருக்கும் பகிருங்கள். உங்கள் கருத்துக்களை பதிவிடுவதோடு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அனைவருக்கும் ஆசீர்வாதம்.